ஹல்துமுல்லை நிக்கப்போத்த பகுதியில் சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. ரப்பர் தோட்டம் ஒன்றிலேயே இந்த மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
மண் சரிவு அபாயம் காரணமாக ஹல்துமுல்லை நிக்கப்பொத்த பகுதியில் 5 வீடுகளைச் சேர்ந்த மக்களுக்கு அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டது. எனினும் எங்கு செல்வதென்று அறியாது அல்லலுறுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் மண் சரிவினால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் இதுவரை தகவல் பதிவாகவில்லை என இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பதுளை மாவட்ட உதவி பணிப்பாளர் ELAM Udayakumar குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மண் சரிவு ஏற்பட்டுள்ள பகுதியில் தேசிய கட்டட ஆய்வு நிலையம் ஆய்வுகளை ஆரம்பித்துள்ளது. இந்த ஆய்வுகள் நிறைவு பெற்றதும் மண் சரிவு அபாயம் குறித்து மதிப்பீடு செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பதுளை மாவட்ட உதவி பணிப்பாளர் கூறியுள்ளார். இதேவேளை அல்ல வெள்ளவாய வீதியை பயன்படுத்துவோர் விழிப்புடன் இருக்க வேண்டும் என இடர் முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த வீதியின் சில பகுதிகளில் கற்கள் மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழும் அபாயம் நிலவுவதாக நிலையத்தின் உதவி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். நேற்றிரவு முதல் அல்ல வெள்ளவாய வீதியின் சில பகுதிகளில் கற்கள் சரிந்து விழுந்த வண்ணம் உள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டது. அத்துடன் வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைக்கும் பாதிப்பு ஏற்பட்டதாக நிலையத்தின் உதவி பணிப்பாளர் கூறினார். மண் சரிவு தொடர்பிலான ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்படும் பட்சத்தில் 117 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும் எனவும் இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டது. இதேவேளை பள்ளக்கட்டுவ இலுப்பலஸ் தொடங்குள்ள பகுதியுடனான சுமார் 3 கிலோமீட்டர் வரையிலான வீதியில் நேற்றிரவு பெய்த கடும் மழை காரணமாக போக்குவரத்திற்கு தடை ஏற்பட்டுள்ளதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
இலங்கைக்கு அண்மையில் வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள ஒரு குழப்ப நிலை காரணமாக இன்று இரவு நாட்டின் பல பிரதேசங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும். அநேகமாக சில பிரதேசங்களில் 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சிக்கும் அதிகமான மழை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்கு தெற்கு கரையோர மாவட்டங்களில் காலை வேளைகளிலும் மழை காணப்படும். இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் சற்று பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடிமின்னல் தாக்கத்தில் இருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்கள் பலவற்றில் இன்றும் இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் மேற்கு தெற்கு கடல் பிராந்தியங்களில் காலை வேளைகளிலும் கூட மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 கிலோமீட்டர் முதல் 30 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் தென் மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் எந்த ஒரு பகுதியும் கொந்தளிப்பற்ற நிலையில் காணப்படுகின்ற பொழுதிலும் இந்த கடல் பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் கடலானது சற்று கொந்தளிப்பாக காணப்படும்.